அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது SRI VISHNU JOTHIDAM. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு, கன்னி ராசிக்காரர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இந்த மாதிரியான உறவு முறைகளில் மற்றவர்களோட பழகுற அந்த தன்மையில ஏன் மற்றவர்களை நம்ப முடிவதில்லை அப்படிங்கிற அந்த தலைப்புல தான் இந்த வீடியோ நம்ம பேச போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பார்ட்டா இருக்கு. அதாவது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட அந்த நம்பிக்கைக்கு உட்பட்டு ஆட்கள் வராததுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத முதல் செக்ஷன்லையும், ரெண்டாவது அதுக்கான தீர்வுகள். ஏன்னா சொல்யூஷன் இல்லாமல் எந்த விஷயத்தையும் நம்ம வந்து கொண்டு போயிட முடியாது இல்லையா? ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக தேவை. ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான சொல்யூஷன் அதுதான். அதை தான் இந்த வீடியோ அனலைஸ் பண்ண போகுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ஏன் நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள் அல்லது நம்மிடம் பழகக்கூடிய நபர்களை நம்மளால நம்ப முடியலை கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும், அதுதான் இந்த வீடியோவோட தலைப்பு. அதுக்கான காரணங்களை நம்ம முதல்ல பார்த்துடலாம். இயல்பா அந்த காரணத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி கன்னி ராசியோட குணம் என்ன அப்படின்னா, கன்னி ராசியே இயல்பாவே புதனோட அம்சமா இருக்கக்கூடிய ராசி. புதன் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியும். புத்திசாலித்தனத்துக்கு புதன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்டெலிஜென்ஸ், இன்டலெக்சுவல், சமயோகித புத்தி, இது எல்லாத்தையுமே புதன் தான் குறிப்பாரு. இயல்பாவே ஒரு குரூப்ல ரொம்ப ஸ்மார்ட்டான பீப்புளா கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க. இன்னொரு ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ வந்து வெறும் ராசி பலன் வீடியோ கிடையாது. அதனால நீங்க கன்னிராசியா இருந்தா மட்டும் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. கன்னிராசி பார்க்கலாம், கன்னி லக்னம் பார்க்கலாம். கன்னி ராசியில உங்களோட லக்னாதிபதி அமர்ந்த ஜாதகர்கள் எல்லாருமே இந்த வீடியோவை பார்க்கலாம். உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பொருந்தும். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி இந்த கன்னி ராசிக்கு அதிபதியா வரக்கூடிய புதன் அப்படிங்கிறதுனால இயல்பாவே ஸ்மார்ட்டான பீப்புளா நீங்க இருப்பீங்க. இன்டெலிஜென்ஸ், அந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு பிரச்சனையை கரெக்டாக சென்ஸ் பண்ணி அங்க இதுதான் நடக்க போகுதுன்னு சரியா அந்த ப்ரெடிக்ஷன் சொல்லக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி இயல்பாவே அதிகமாக இருக்கும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். இது ஒரு பிரச்சனை. ஏன்னா ஒருத்தரை பார்க்கும்போதே அந்த எடை போடக்கூடிய குணங்கள் அல்லது அந்த ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஒருத்தரோட சின்ன சின்ன அந்த ஆக்டிவிட்டி கூட உங்களை சந்தேகப்பட வைக்கும். அதனாலேயே நீங்க நம்ப மாட்டீங்க. இதை வந்து இன்னொரு முறையாகவும் நம்ம சொல்லலாம், ஓவரான சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். சென்சிட்டிவ் அப்படிங்கிறதுக்கான அந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஷார்ப்பாக இருப்பீங்க. ஒரு சின்ன அசைவை கூட நீங்க அழகா சென்ஸ் பண்ணிடுவீங்க. அதுதான் சென்சிட்டிவ். ஒரு சின்ன அசைவு, ஒரு ராங் மூவ், ஒரு தவறான ஒரு நடவடிக்கை கூட உங்களை வந்து அந்த இடத்த கண்காணிக்க வச்சிரும். அது ஒரு பலவீனம் இந்த உறவு முறைகள்ல. ஏன்னா உறவு முறைகளே எப்போதுமே புரோக்கண்டா தான் இருக்கும். அதாவது உடைந்து போய் தான் இருக்கும். ஒருத்தர் ஒரு குணத்துல இருப்பாரு, இன்னொருத்தர் இன்னொரு குணத்துல இருப்பாரு. அங்க ஏதோ ஒரு வேவ் லென்த் தான் ஒட்டணும். ஏதோ ஒன்று ரெண்டு வேவ் லென்த் ஒட்டும், அதன் மூலமா தான் அந்த உறவை வளர்க்க முடியும். இதுதான் வந்து உலக இயல்பு. ஆனா அந்த கன்னிராசியோட பிரச்சனை, அவங்களோட இன்டென்ஷனை ஈஸியா தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களோட உண்மை முகத்தை ஈஸியா தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் பிரச்சனை. இது ஒரு முதல் காரணம். அதே மாதிரி ரொம்ப பிக்சர் பர்ஃபெக்டா இருக்கிறது, இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசியை. அதுவும் ரொம்ப டெப்தா இருக்கும். அதை வந்து OCD அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர் அப்படின்ட்டு. அது டிஸார்டர் கிடையாது, அது உங்களோட குணம். ஏன்னா அந்த ஒரு பர்ஃபெக்ஷனாக இருந்தால் மட்டும்தான் என்னோட வேலை நடக்குங்கிற அந்த ஒரு எண்ணம் அல்லது அந்த ஒரு மனோநிலை அது உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஹொரைசனில் யாராவது தப்பு பண்ணாங்க, அந்த ஒரு எல்லைக்குள்ளே யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அவங்களையும் நீங்கள் மன்னிக்க மாட்டீங்க. அந்த ஒரு தன்மையும் இதுக்கான மற்றவங்களை நம்ப முடியாததுக்கான காரணங்களாக இருக்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, அடுத்தவர்களோட துன்பங்களை பிரச்சனைகளை தன்னோட பிரச்சனையாக பார்க்கிறது. ரோட்டில் யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டாருன்னா அவரோட பிரச்சனையை தன்னோட பிரச்சனையாக பார்த்து அவருக்கு முழு நேர உதவி செய்யறது கன்னிராசிக்காரர்களாக இருப்பாங்க. எல்லா ராசியுமே உதவி செய்யும். ஆனால் அடுத்தவங்க பிரச்சனையை அவங்களோட தரப்புல இருந்து தீர்த்து வைக்கக்கூடிய, கடைசி வரைக்கும் நின்று தீர்த்து வைக்கக்கூடிய ராசி கன்னிராசி. அதுவும் அந்த சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதீதமான மாரல் சப்போர்ட்டாக இருக்கும். அந்த புத்திசாலித்தனமாக ஸ்மார்ட்டாக அந்த விஷயத்தை முடிச்சு வைப்பாங்க. அதனாலேயே கன்னி மகனை கைவிடேல்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழி. அந்த காலத்தில் அதை ரொம்ப ரசித்து எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு ராசிக்குமே இந்த மாதிரி பழமொழிகள் உண்டு. கன்னி மகனை கைவிடேல் காரணம் என்ன அப்படின்னா, கன்னி ராசிக்காரர்கிட்ட நீங்கள் ஒரு ஹெல்ப்புக்கு போய் நின்னீங்கன்னா அவங்க மறுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு, கடினம். அதை வந்து மறுக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக உதவி செஞ்சிருவாங்க, அல்லது உதவி செய்யறதுக்கான வழிகளையாவது காட்டி விட்டுருவாங்க. அப்படி அவங்கள தன்னை மீறி அது பண்ணவே முடியாது அப்படின்னு ஒரு விடாப்புடியாக நின்னாங்க அப்படின்னா அந்த உதவியை யாராலையுமே செய்ய முடியாது, மற்ற யாராலையுமே அப்படி ஒரு வேலையை செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால தான் கன்னி மகனே கைவிடல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எவ்வளவு கடினமான நேரத்துலையும் கூட நிற்பாங்க, எவ்வளவு ரொம்ப ஹார்ஷான ஒரு தருணத்தில் உங்களை கைவிட்டு போக மாட்டாங்க. இதெல்லாம் கன்னி ராசியோட கன்னி லக்னத்தோட குணங்கள். இதுவும் சில இடங்கள்ல கன்னி ராசிக்கு பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா மற்றவங்களோட பிரச்சனையை தூக்கி பிடிக்கும் போது அது தேவையில்லாத குழப்பங்களையும் உங்க வாழ்க்கையில சில இடையூறுகளையும் ஏற்படுத்தும். இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம் நீங்க வந்து மற்றவங்களை நம்பாம போறதுக்கு. அப்புறம் மூணாவது மிகப்பெரிய காரணம், எப்போதும் குழப்பத்தை தனி. ரெண்டாவது காரணத்தோட நீட்சி தான். ஒரு இடத்துல கெயோஸ்ன்னு சொல்லக்கூடிய குழப்பம், ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு குழப்பம் ஏற்படுது, அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா முதல்ல போய் சமாதானம் பண்றது, முதல்ல போய் அந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கிறது, தீர்வு காண்றது, அது கன்னிராசியா தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஒரு இடத்துல ரெண்டு பேர் இடிச்சுக்கிட்டாங்க, ஒரு காரும் ஒரு பைக்கும் இடிச்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு சின்ன வகையில சேதம், ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் உள்ள நுழையிறாரு, சரிப்பா ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டீங்க, அடுத்து என்ன செய்ய போறீங்க, அடுத்து நடக்கிறதா பாருங்க, இப்படி சொல்றது கன்னிராசியா இருக்கும். புரியுதுங்களா? அதுதான் புதனோட தன்மை. புதனோட தன்மையே என்னன்னா அடுத்து என்ன, இவ்வளவு நேரம் பார்த்தாச்சு, பாஸ்ட் is past, அடுத்து என்ன, what next, இதுதான் கன்னிராசியோட குணம். இது சில இடங்கள்ல நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா இது ஒரு மிக உயரிய குணம், பழசுலேயே இல்லாம அந்த ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம். ஆனா சில இடங்கள்ல அது பேக் ஃபயர் ஆகும். என்னடா இது, எப்போ பார்த்தாலும் நம்மளே குழப்பத்தை தீர்த்து வைக்கிறோம், எப்பவுமே நம்மளே வந்து தீர்வுகள் காணதுக்கு நம்மளே அழைக்கிறாங்களே, அந்த மாதிரியான ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஏன் நம்மள மாதிரியே ஒரு வேவ்லென்த்தில் ஒரு ஆளை நம்மளால சந்திக்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் நீங்க மற்றவங்களை ஏன் நம்பாம போறீங்க அப்படிங்கிறதுக்கு. இவ்வளோ நேரம் நம்ம வந்து இந்த காரணங்களை பார்த்தோம். இதுக்கப்புறம் மிக முக்கியமானது தீர்வுகள். ஏன்னா சொல்யூஷன் இல்லாம நம்ம வீணா காரணங்களை மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதுல முதல் சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளோ ஸ்டேட்ல வாழ்றது. இது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ரொம்ப ஓவர் சென்சிட்டிவா இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஃப்ளோ ஸ்டேட், ஃப்ளோனா வேற ஒன்றும் இல்லை, வாழ்க்கை எதை நோக்கி உங்களை அழைத்து கொண்டு போகுதோ அந்த ஒரு வேகத்தில், அந்த ஒரு ரிதத்தில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைச்சிக்கிறது. இது எல்லாருக்குமே கஷ்டம்தான், இது வந்து அவ்வளவு எளிதெல்லாம் கிடையாது. ஆனால் சில உபாயங்களின் மூலமாக, சில பயிற்சிகளின் மூலமாக இதை கொண்டு வரலாம். டெய்லி மினிமம் ஒரு 30 to 40 minutes ஆகுது மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, மனசை அமைதிப்படுத்துங்க. அப்போ அந்த சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிறது குறையும். ஏன்னா அந்த உலகத்தில் வந்து நம்ம போகும்போது எதையும் கொண்டு போக போகிறது இல்லை. அறிவு எல்லாமே இங்கிருந்து சம்பாதிக்கப்பட்டது தான். இந்த சொல்லப்பட்ட அந்த தியானம், மெடிடேஷன், இந்த மாதிரியான சில ஒழுங்குமுறைகளை நம்ம மனசுக்கு நம்ம செலுத்தும் போது கன்னிராசிக்கு உள்ளுணர்வு அதிகமாக வேலை செஞ்சு உங்களுக்கு நிறைய அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்போ அந்த ஃப்ளோ ஸ்டேட்டில் வாழ்றதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஃப்ளோ ஸ்டேட்டுங்கிறது ஒன்றும் இல்லை, வாழ்க்கை எது எதை நமக்கு எந்தெந்த நேரத்தில் கொடுக்குதுங்கிற அந்த ஒரு அடிப்படை இருக்கு இல்லையா, அதை அப்பப்போ ஏற்றுக்கிட்டு அமைதியாக எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் போகிறது தான் அந்த ஃப்ளோ ஸ்டேட். இது முதல் தீர்வு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, உலகமே ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் நடிகர்கள். இது ஒரு அற்புதமான ரொம்ப பிரபலமான ஒரு கூற்று. இந்த கூற்றை எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நடிகர்கள். கேம்ல வந்து என்பிசின்னு சொல்லுவாங்க, நான் பிளேயபிள் கேரக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்போதுமே மெயின் பார்ட் நம்ம தான். நம்ம உலகத்தில் நமக்குன்னு எல்லாருக்கும் ஒரு உலகம் இருக்கும். அந்த உலகத்தில் நம்ம தான் மெயின் பார்ட், மற்ற எல்லாருமே என்பிசிஸ், அதாவது மற்ற எல்லாருமே நடிகர்கள். அந்த மாதிரி எல்லாரையுமே ஆக்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு ஸ்பேஸை கொடுத்துட்டு நம்மளோட வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மளோட ரோலை சரியாக பண்ணிட்டு நம்ம தள்ளி போயிடணும் அப்படிங்கிற அந்த தன்மை தான் இந்த நேரத்தில் நான் சொல்ல வரேன் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். மூணாவது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சின்ன சின்ன சென்சிட்டிவிட்டி, பிக்சர் பர்ஃபெக்ஷனிசம் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு வரம்புக்குள்ளே எடுத்துட்டு வர்றதுக்கு பெரிய இலக்குகளை டிசைட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 10 கோடி ரூபா சம்பாதிக்கணும், ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸை நான் வந்து ரன் பண்ண ஆரம்பிக்கணும், ஒரு 2000 பேருக்கு நான் உதவி செய்யணும். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப உங்களோட இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மிகப்பெரிய இலக்குகளை நீங்கள் தீர்மானிக்கும் போது உங்களுக்கு அருமையான ஒரு அந்த ஒரு சிந்தனை, அந்த ஒரு பிரம்மாண்டம் அப்படிங்கிறது உங்க மனம் வந்து விரிச்சு கொடுக்கும். மன விரிவாக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். அதுதான் அந்த இடத்துல சொல்ல வரேன். பிரச்சனை வந்து இந்த இடத்துல ரொம்ப நம்ம குறுகலா இப்படியே இங்க உள்ள பிரச்சனை, அங்க உள்ள பிரச்சனை, சொந்தக்காரங்க பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனை இப்படியே நம்ம தீர்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்மளால வந்து அதுக்கு மேல யோசிக்க முடியல. இந்த பிரச்சனைகள், மற்றவங்களை நம்ப முடியல, இதெல்லாம் வருது. உங்களுக்கே ஒரு பெரிய இலக்கு இருக்கு, ஒரு பெரிய மிஷனை நோக்கி பயணிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நமக்கு டைம் இருக்காது. அப்போ நம்ம டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும். பெரிய இலக்குகளை நீங்க நிர்ணயிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மற்றவர்களை நோக்கிய நம்மளோட பார்வையை அப்படியே திருப்பி விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா பயணிக்க முடியும். இந்த வீடியோல நம்ம கன்னி ராசிக்காரர்களோட பல உளவியல் உண்மைகளை இந்த வீடியோல கொஞ்சம் டீப்பாக பேசியிருந்தோம். இந்த வீடியோவை நான் ரொம்ப சின்னதாக ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன், ஆனால் ரொம்ப பெருசாக போயிடுச்சு. இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.